அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதுவரை உன்னை தப்புவித்த தேவன், இப்பொழுதும் உன்னை தப்புவிக்கிறவர், இனிமேலும் உன்னை தப்புவிக்க போகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை தப்புவித்த, தப்புவிக்கிற, தப்புவிக்க போகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமன பால ஹந்தல ஹோதன மாக்கப ரபலகல தரீகலகத ரபோஷபல குந்தலகதலபோ ரீமி நிகாலத ரிஹந்து ரிமனகதல போஷபல குந்தலகாது நிகாலதலபோ ரீமக்கபரகதலி ஹந்து ரிமனகதல போஷபெலி ஹந்து ரிமனகதலபோ ரிமானகதல போஷப லகுது ரீமா கபரபல ஹந்து ரிமனகதல போஷபல ஹந்தனமோ ரீமனகலதல ஹந்து ரிமனகதல போஷபல ஹுந்து நீமனகதலபோ ரிகப ரபலகதல போதுரி ஹந்து ரிமனகதலபோ ரியாலத ரிகமனகதல ஹந்து நீமனகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமா கபரபலகதரி ஹந்து ரிமனகதல போஷபல ஹுந்து நீமனகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ. சத்துவம் இல்லாமல் இருக்கிறாயோ, மனம் தளர்ந்து போயிருக்கிறாயோ, சோர்ந்து போயிருக்கிறாயோ, ரீகப ரகலத ரிஹந்து ரிமனகதலபோ ரீமானகதலபோ ஷபலகுந்து நீமனகதலபோ. இதுவரை தப்புவித்த, தாங்கி ஏந்தி சுமந்து காப்பாற்றின தேவனாகிய நான் இனிமேலும் உன்னை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறேனே, உன்னை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறேனே, உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீமா கபோ ரபலஹந்து ரீமனகதலபோ. இந்த உலகில் இருக்கிறவர்களிலும் உனக்குள்ளே இருக்கிற தேவனாகிய நான் பெரியவராயிருக்கிறேனே, வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. ரீமானகதலபோ ஷபரகதலபோ, மகத்துவமுள்ள தேவனாயிருக்கிறேனே, உனக்காக யாவையும் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. ரீமாக்கபோ ரபலஹந்து ரீமனகதலபோ. தாவீதை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் கைக்கும் தப்புவித்த அதே தேவனாகிய நான் உன்னை தப்புவிக்கும்படியாய் உன்னோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறேனே. தாவீதோடு கூட இருந்த தேவனாகிய நான் உன்னோடும் கூட இருக்கிறேனே. ரீமாக்கபோ ரபலஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதரபோ. தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த தேவனாகிய நான் உன்னையும் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறேனே. ரீமாக்கபோ ரபலஹந்துரி மனகதலபோ. எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே தூக்கி எறியப்பட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தப்புவித்து காப்பாற்றின தேவனாகிய நான் உன்னையும் தப்புவித்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீமாக்கபோ ரபால ஹம்துரி மனகதலபரோ ரீமேக்கப ரபலகதலபோ ஷபல ஹுந்துரி மனகதலபோ.
நியாலதுரி மாக்கபோ ரபல ஹந்துரி மனகதலபோ ரிகமா நகதலபோ ஷபால ஹந்துரி மனகதலபோ. உன்னை காப்பாற்றும்படியாய் விடுவிக்கும்படியாய் உன்னோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறேனே. உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். ரீமான பால ஹந்தர ஹோதரி ஷகபலகதுரி ஹாலதரபோ. நீ தப்புவிக்கப்படுவாய், நீ காப்பாற்றப்படுவாய். ரீமாக்கபோ ரபல ஹதரி ஹந்துரி மனகதலபோ. இடைவிடாமல் என்னை ஆராதிப்பாயாக, என்னை துதிப்பாயாக, என்னை ஸ்தோத்தரிப்பாயாக, இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. என்னுடைய மாறாத பிரசன்னத்திற்குள் உன்னை மறைத்துக் கொள்வாயாக. ரிகபா நகலதரி ஹந்துரி மனகதலபோ. இதோ உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை உனக்கு அருள நான் சித்தமா இருக்கிறேனே, ஆவலா இருக்கிறேனே. ரீமனிகாந்தர ஹோலதிரி யாக்கப ரபலகதலபோ ரீமி நீகலகதலபோ. என்னுடைய ராஜ்யத்தை நீ அடையும்படிக்கு நான் உன்னை காப்பாற்றுவேன். என் கரத்திலிருந்து உன்னை ஒருவரும் பறித்துக் கொள்வதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை தப்புவித்த தேவன், உன்னை இதுவரை தப்புவித்து தாங்கி ஏந்தி சுமந்து காப்பாற்றி விடுவித்த அதே தேவன் இனிமேலும் உன்னை தப்புவிப்பேன் என்கிறார். உன்னை தப்புவித்துக் கொண்டே இருக்கிற தேவனாயிருக்கிறார். தாவீதை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் கைக்கும் தப்புவித்த தேவன், தாவீதோடு கூட இருந்து தாவீதை தப்புவித்து காப்பாற்றின அதே தேவன் உன்னோடும் கூட இருந்து உன்னையும் தப்புவித்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறாரே. தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த அதே தேவன் உன்னையும் தப்புவிக்கும்படியாய் உன்னோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறாரே. எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே தூக்கி எறியப்பட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை விடுவித்து காப்பாற்றின அதே தேவன் இன்றும் உன்னை தப்புவிக்கிற காப்பாற்றுகிற விடுவிக்கிற தேவனாயிருக்கிறாரே. இந்த உலகத்தில் இருக்கிறவர்களிலும் உன்னோடு கூட இருக்கிற தேவன் அவர் மிகவும் பெரியவராயிருக்கிறாரே. உன்னை தப்புவிக்கும்படியாய், உன்னை விடுவிக்கும்படியாய், உன்னை காப்பாற்றும்படியாய் உன்னோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறாரே. தேவன் மீதே நம்பிக்கையோடு இடைவிடாமல் தேவனையே ஆராதிப்பாயாக, தேவனை துதிப்பாயாக, தேவனை ஸ்தோத்தரிப்பாயாக, இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. எப்போது மாறாத உன்னை தாங்குகிற காப்பாற்றுகிற தேவனுடைய பிரசன்னத்திற்குள் உன்னை மறைத்துக் கொள்வாயாக. தேவனுடைய கரத்திலிருந்து உன்னை ஒருவரும் பறித்துக் கொள்வது இல்லை. அவர் உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை உனக்கு அருள் அவர் ஆவலாயிருக்கிறார். இதோ அவர் தீவிரமாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறார். தேவனுடைய கரத்திலிருந்து உன்னை ஒருவரும் பறித்துக் கொள்வதில்லை. தேவனுடைய ராஜ்யத்தை நீ அடையும்படி அவர் உன்னை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். தேவன் மீதே விசுவாசத்தோடு கூட தேவனை சந்திக்க நீ ஆயத்தமாயிருப்பாயாக. இப்போது உன்னை தப்புவித்த, உன்னை தப்புவிக்கிற, உன்னை தப்புவிக்க போகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை இதுவரை தப்புவித்தவரே, தப்புவித்து கொண்டிருக்கிறவரே, தப்புவிக்க போகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் ஆவலாய் சித்தம் கொண்டிருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. உம்முடைய பிள்ளைகள் பரம ராஜ்யத்தை அடையும்படி அவர்களை காப்பாற்றுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிகாலதர போஷபால குந்து லீமனகாலத ரிகமனக துரிகலதர போஷபால ஹந்தனகதனமோ தீகல காலதல போஷபால குந்த லிகனதன மோக்கப ரீபல காலதர போது ரிஹந்து ரிமனகதல போக்கப ரமனகதலபோ ரீகந்தலகதன மோக்கபரபலகலதர போஷபல குந்தூரி மனகதல போக்கப ரீமனகலகதல போக்கதிரிகாந்தலமோ திகலகாலதல போஷபல குந்து லிகானதன மோக்கப ரீபல காலதல போது ரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகதர போஷபல குந்தூரி மனகதல போக்கபரபல கதரி ஹாலதரி மாக்கபது நிகாந்தனமோ ரிஹாலதுரி மனகதல போஷபல குந்துரி மனகாலதலி ஹந்துரி மனகதலபோ ரீகமானகதல போக்க மனகதல போஷபல குந்துரி மனகதல போக்க மனகதலபோ ரீமனகாலதல போக்க பரபலகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைக்கும்படியாய் காப்பாற்றும்படியாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருக்கிறவரே. ரிஹாலதரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறவரே. ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. இந்த உலகத்தில் இருக்கிறவர்களில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற தேவனாகிய நீர் மகா பெரிய தேவனாயிருக்கிறீரே, சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே, அற்புதத்தின் தேவனாய் அதிசயத்தின் தேவனாயிருக்கிறீரே. ரீகமானகலதர மாதுரி ஹந்துரி மனகதலபோ தீக்கமானிகலதரி வாக்கவரகதலபோ ரீமனபாலகந்தரகாதுரி மானகதலபோ. சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் கைக்கும் தாவீதை தப்புவித்து காப்பாற்றின அதே தேவன் நீர் இன்றும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. தாவீதோடு கூட இருந்து தாவீதை தப்புவித்த தேவனாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளோடும் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. சிங்கங்களின் கெபியிலே தூக்கி எறியப்பட்ட தானியேலை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த தேவனாகிய நீர் அப்பா இன்றும் உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே தூக்கி எறியப்பட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை விடுவித்து காப்பாற்றின தேவனாகிய நீர் இன்றும் உம்முடைய பிள்ளைகளை தப்புவித்து காப்பாற்றுகிற விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமன பாரகந்தர கோதர பாக்கபர பலகதரிகாலதரபோ ரீமனகாலதர ஹந்துரி மனகதலபோ. இப்பொழுதும் சத்துவத்தை இழந்து போய் மனம் தளர்ந்து போய் சோர்ந்து போன நிலையில் காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்மாக்களும் உமக்குள்ளே ரீகப ரமனகலதர போஷப லகுந்தனகதனமோ ஹந்தன கோதன மாக்கப ரீபல கலதல ஹந்துனி மனகதலபோ உமக்குள்ளே பலனடைவார்களாக. உம்மாலே அவருடைய சத்துவங்கள் பெருகுவதாக. ரீக்கமா நகலதர போஷபல ஹுந்துனி மனகதலபோ சத்துவம் இல்லாதவருடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே. ரீ மாக்கபோ ரபல ஹந்தன காதுன்ன மானகதல போஷபல ஹந்தனபோ ரீக்கபாரகலதல போஷபல ஹுந்து நீமனகதலபோ ரீக்கமா நகலதர போஷிலி ஹந்து ரிமனகதலபோ கப ரீமனகதலபோ. மன சோர்வடைய செய்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுவதாக. ரீக்கமானகதல போஷபல ஹந்து நிகனகதனமோ. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சிந்தைகளில் ஒரு ஆவிக்குரிய மாற்றம் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் கடந்து வருவதாக. ரீமி நீதி நிகந்தல கோதன்ன மாக்கப ரீபல கந்தன போது நீம நகாதலபோ. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள், செவிகள், சிந்தைகள் ஆவிக்குரியவைகளாக மாறுவதாக. ரீமாக்கபோ ரபல ஹந்து நீமன காலதலபோ. அவருடைய கண்கள், செவிகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் திறக்கப்படுவதாக. ரீமாக்கபோ ரபலகதலி ஹந்து ரீமனகதலபோ. அன்று எலிசாவின் வேலைக்காரனுடைய கண்களை திறந்த அதே தேவனாகிய நீர் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. ஒரு ஆவிக்குரிய மாற்றம் முழுமையாய் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்வதாக, உம்முடைய பிள்ளைகள் மேல கடந்து வருவதாக. ரீகமா நீபலகந்தனகாதுன மாக்கப ரபலகதலி ஹந்துனி மனகதலபோ. உம் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் ரியாலதரபோ சபலகந்தூரி மனகதலபோ இடைவிடாமல் உம்மை ஆராதிக்கிறவர்களாய், துதிக்கிறவர்களாய், உம்மை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய், ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய், மாறாத உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே தங்களை மறைத்துக் கொள்ளுகிறவர்களாய் ரீகமா நகலதரபோ சபல ஹுந்துரி மனகதலபோ உமக்குள்ளே தங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய் ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற ரீ மாக்கபோ ரகலதல ஹந்தூரி மனகதலபோ பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுகிற உம்மையே விசுவாசித்து உம்முடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தமாய் தகுதி உள்ளவர்களாய் காத்திருக்கிற பிள்ளைகளாய் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், பாடுகள், எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. இயற்கையின் சீற்றங்களுக்கு அப்பா, யுத்தங்களுக்கு, கொள்ளை நோய்களுக்கு, பஞ்சங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. ஒவ்வொரு தேசங்களுக்கு இடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை கட்டளையிடுங்க தகப்பனே. இந்த எல்லா ஆபத்துகளும் தீமைகளும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள், குருடாயிருக்கிற எல்லா மனக்கண்களும் உம்மாலே இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே உணர்வற்ற இருதயங்கள் உணர்வடைவதாக.
இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை அருளுவதே உமக்கு சித்தமாயிருக்கிறது. நீர் அதை கொடுக்கும்படிக்கு ஆவலா இதோ சீக்கிரமாய் வருகிறீரே. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய ராஜ்யத்தை அடையும்படி அவர்களை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்மீது விசுவாசத்தோடு கூட தகப்பனே, ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள தகுதி உள்ளவர்களாய் ஒவ்வொரு உலகத்தின் பிள்ளைகளும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.